ஆம்ஸ்ட்ராங்கை பத்தி ஆகா ஓகோன்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் மிஸ்கின் ஸ்டைல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பொறுக்கிடா, அயோக்கிய பயடா, ரவுடி பயடா, அவருக்கெல்லாம் இவ்வளவு தூரம் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்கடா, வேஸ்ட்டு, ஒண்ணுமே தெரியாம நீங்க மட்டும் உங்க இஷ்டத்துக்கெல்லாம் பேசக்கூடாது. நீங்க பேசுற அளவுக்கு அந்த அளவுக்கெல்லாம் ஆம்ஸ்ட்ராங் ஒருத்தெல்லாம் கிடையாது. கத்தியை எடுத்தவன் கத்தியினால்தான் சாவ, ஊர்ல அவங்க பண்ணாத ரவுடித்தனமா அப்படின்னு ஒரு பக்கம் எவன் இதை கிளப்பி விடுறான்னு தெரியல, கிளப்பி விடுறாங்களாம். அதுவும் நல்லா வந்து டிபேட்டுக்கு உள்ளாகுது. இப்போ ஆம்ஸ்ட்ராங்க ரவுடின்றாங்கல்ல, அதாவது அவரை வந்து கொலகார கொள்ளக்கார கிட்டத்தட்ட ஒரு மாஃபியா கும்பல் தலைவனாவே பாக்குறாங்க. அவரை ஒரு அரசியல் தலைவரா இப்ப பாக்குறதுக்கும் காட்டுறதுக்கும் யாருக்கும் விருப்பம் இல்லை. ஒரு மாஃபியா கும்பலோட தலைவர், அவ்வளவுதான். அவர் இதுக்கு முன்னாடி பண்ணாத அட்டகாசங்கள் இல்ல, அவர் இதுக்கு முன்னாடி பண்ணாத அட்டூழியங்கள் இல்ல, அடிச்சு புடிச்சு காசை சேர்த்து வாங்கி அவ்வளவு தூரம் பல பேர் வயித்தெரிச்சலை கொட்டி அந்த வயித்தெரிச்சல் தான் இப்படி வாயிலேயே விழுந்திருக்கு அப்படித்தான் சொல்றாங்க. இது வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங்க எந்த கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க? எந்த அதாவது கேஸ்ல வழக்குல பேரை சேர்க்கிறது வேற, அது வழக்கமான ஒண்ணு. அதை வந்து யாரு வேணாலும் போய் சேர்த்துக்கலாம். இவரை சேருங்க அவரை சேருங்க, ஊருக்கு மொய் எழுதுற மாதிரி என் பேரையும் எழுதிக்கங்க அவர் பேரையும் எழுதிக்கங்க. எந்த கேஸ்ல இது வரைக்கும் எதையாச்சும் சம்பவத்தை செஞ்சுவிட்டு கோர்ட்டுக்கு போய் சரண்டர் ஆயிருக்காரா? இல்ல இந்த சம்பவத்தை இவர் செஞ்சுட்டாருன்னு சாட்சியோட எங்கேயா நிரூபிச்சிருக்காங்களா? இல்ல இவர் என்னைய வெட்டிட்டாரு, குத்திட்டாரு, மிரட்டுறாரு, அடிக்கிறாரு, உருட்டுறாருன்னு எங்கேயாச்சும் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் இருக்குதா? ஐயா கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க தான் ஐயா. கவர்மெண்ட் கட்ட பஞ்சாயத்து பண்ணுது, காவல்துறை பண்ணுது, ஊர்ல இருக்க அத்தனை அரசியல்வாதிகளும் கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. என்னமோ இவர் ஒருத்தர் மட்டும்தான் கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. பண்றது ரியல் எஸ்டேட் பிசினஸ். ரவுடிகளோட பெரிய பழக்கம் இருக்குப்பா, பேக்ரவுண்டு பின்னணியெல்லாம் முழுக்க முழுக்க ஒரு பிசினஸ் மேனுக்கு, அதுவும் ஏரியால இருக்கிற பிசினஸ் மேனுக்கு ரியல் எஸ்டேட் பண்றாப்புல, அவருக்கு யாரையாவது தெரியாம இருக்குமா? இல்ல அவரை வந்து யாரும் அப்ரோச் பண்ணாம இருப்பாங்களா? ஆல்ரெடி இருக்குந்த இடமெல்லாம் அப்படித்தான் இருந்தது. பூவை மூர்த்தியார்ட்ட இருந்தாங்க, இந்த பக்கம் ஏகப்பட்ட பேர்ட்ட இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் இருக்கிறப்ப அவர் ஏரியால ஒரு ஆளா வர்றப்போ அவரை அவரை பின்னாடி சில பேர் போகத்தான் செய்வாங்க, பழக்க வழக்கம் வரத்தான் செய்ய. எல்லாரு கூடயும் அவர் பழகியிருக்காரு, இல்லைன்னா சொல்லலை. ஆனா எல்லாரு கூடயும் அவர் சம்பவம் செஞ்சிருக்காருன்னு எங்கேயாச்சும் யாராச்சும் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்களா? பேர் அடிபட தப்பா செய்யும். அதெல்லாம் வந்து இவரா இருக்குமோ அவரா இருக்குமோ, ஒருவேளை இவர் இதை பண்ணியிருப்பாரோ, ஏகப்பட்ட யூகங்கள் ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா எல்லா யூகத்தையும் யூகத்தோட அடிப்படையில் வைக்கிறான்னு தான் இங்க ஒருத்தனும் உத்தமம் கிடையாது.
அந்த மனுஷன் என்ன செஞ்சான்றதே விட்டுட்டாங்க. இப்ப அதை அப்படியே டைவர்ட் பண்ணி, எனக்கு தெரிஞ்சு இது இந்த டிஸ்கஷன் எல்லாம் நம்ம இப்படியே விட்டுட்டோம்னா ஓரளவுக்கு அவர் எடுத்த பேரோட அவர் நல்லா இருப்பார். இல்லாட்டி அந்த அந்த மனுஷனை அது என்ன பண்ண அப்படின்றத மறக்கடிக்கிற அளவுக்கு இதுவரையும் அவரை பத்தி பெருமையா பேசிட்டு இருந்தாங்க. பெருமையா பேசலனாலும் நல்ல மனுஷையா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்ல, அந்த எண்ணத்தையே மாத்தி விட்டுருவாங்க போல இவங்க போற போக்கையெல்லாம் பார்த்தா. இதை டிஃபெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. சரி, இவ்வளவு பெரிய ரவுடி, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இவ்வளவு பெரிய கேங்கு மாஃபியா, இப்ப எல்லாரையும் தெரியுது, பெரிய பெரிய ரவுடி பட்டியல இருக்கு. எங்கேயாவது ஏதாச்சும் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வாண்டட் லிஸ்ட்ல இவர் இருந்திருக்காரா? இவரை பிரபல ரவுடின்னு எங்கேயாவது போட்டிருக்காங்களா? இல்ல இவர் இந்த மாதிரி இதுக்கு இந்த சம்பவங்கள்லாம் வருது இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த கேசுகள்ல இவர் பேர்கள் அடிபட்டிருக்கா? இவரை டிஸ்கஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்களா? ஏன் தான் இப்ப இதை போர்ட்ரே பண்றாங்கன்னு தெரியல. ஒருவேளை ஒரு நல்லவனை காப்பாத்துறதுக்கு நம்ம விட்டுட்டோமோ தவறிட்டோமோ அப்படின்ற எண்ணமா, இல்ல இவன் நல்லவனே இல்ல இவங்க சும்மா கலப்புறாங்க. அப்ப அந்த ஆயிரம் பேர் படிக்க வச்சாயின்றால் அது பொய்யா? அத்தனை பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தாயின்றால் பொய்யா? சில பேருக்கு சொந்த செலவுல கடையெல்லாம் வச்சு கொடுத்துருக்க, பிரச்சனைன்னு ஓடி வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்காங்க, அது பொய்யா? ஒண்ணுமே பண்ணாம தான் ஒரு ஊரே திரண்டு போய் நிற்கும். ஒரு ரவுடிக்கு எங்கேயாவது ஒட்டு மொத்த ஊர் உட்காந்து அழுகுமா சார்? இவ்வளவு தூரம் ஃபீல் பண்ணுவாங்களா சார்? தானா வருவாயில. அங்க வந்த கூட்டத்தை பார்த்தா நமக்கு தெரிய வேணாமா? மாயாவதி வந்துட்டு போறாங்க, ஐயா ஸ்டாலின் போய் ஆறுதல் சொல்லிட்டு வர்றாரு. ஒரு பிரபல ரவுடிக்கு, ஒரு பிரபல என்ன சொல்ல கட்ட பஞ்சாயத்து பண்றவங்களுக்கு இந்த மாதிரி இத்தனை பேர் போய் ஆறுதல் சொல்லுவாங்களா? யோசிச்சு பாருங்களேன். அப்புறம் எதுக்கு இதையெல்லாம் பரப்பிக்கிட்டு இருக்காங்க? ஒரு பக்கம் இதுவும் நடக்குது, ஒரு பக்கம் அதுவும் நடக்குது. அரசு மரியாதையோட ஒரு அரசாங்க நிலத்தை கொடுத்து ஒரு ரவுடிய கட்ட பஞ்சாயத்து பண்றவனை, அதாவது என்ன சொல்ல, பொதுமக்களுக்கு என்ன பயமுறுத்துறவனை இப்படி பண்ணுவாங்களா? இவ்வளவு தூரம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்களா? செத்துட்டான் போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட மாட்டாங்க. அப்புறம் ஏன் இவ்வளவு பண்ணாங்க? ஒண்ணு கவர்மெண்ட் பண்றது பொய்யா இருக்கணும், இல்ல கவர்மெண்ட் பண்றது கண் துடைப்பா இருக்கணும், இல்லாட்டி இவங்க பேசுறது பொய்யா இருக்கணும். எது உண்மை எது பொய்ன்னு நீங்க விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் எவனை பத்தி வேணாலும் ஒரு முடிவெடுங்க. இருக்கிறப்ப அந்த ஆளை பத்தி பண்ணியிருந்தா அவர் பதில் சொல்லியிருப்பார், நான் எங்கடா பண்ணேன், எனக்கு எங்கடா கேஸ் இருக்கு. இது வரைக்கும் எந்த கேஸ்ல அவரை போய் பேட்டி எடுத்திருக்காங்க, எந்த கோர்ட்டு வாசல்ல நின்று அவர் பேட்டி கொடுத்துருக்காரு? அவர் பிரச்சனைக்காக தான் அவர் கோர்ட்டு போயிருக்காரே தவிர மற்றவங்க பிரச்சனைக்காக இந்த பிரச்சனையை நான் செஞ்சேன்னு சொல்லி அவர் கோர்ட்டுக்கு போனதே கிடையாது. இந்த மாதிரிதான் எல்லா இடத்துலையும் செய்வாங்க, இப்பயும் அதைத்தான் செய்யறாங்க. ஆனா உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எவனோ ஒருத்தன் சொல்றா, இப்ப நான் சொல்றேன்னு எதையுமே இப்ப நான் எதையுமே சொல்லலை, அது வேற பிரச்சனை. ஒருவேளை நானே எதையாவது சொன்னாலும் உண்மையா பொய்யான்னு ஒரு தடவை நீங்க சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் செவி சாயுங்க. ஓகே.